வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். CPT KANI HEMA REAL ESTATE சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு லேண்டை பார்க்க வந்திருக்கிறோங்க. அந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தயம் என்ற பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட் வருங்க. அதில் வந்து ஒரு 60 சென்ட் வந்து விலைக்கு விற்பனை பண்ணி விட்டாங்க லேண்ட் ஓனருங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டு மேலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. கமர்ஷியலுக்கு அருமையான இடமுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இதில் ஒரு போர் மட்டும் இருக்குதுங்க. அந்த போர் ரொம்ப இருக்குதுங்க, சர்வீஸ் இல்லாமல் இருக்குங்க. மெயின் ரோட்டு மேலே இருக்குது, தெற்கு பார்த்து இருக்குதுங்க. இது பிரித்து தர மாட்டாங்க. அந்த 60 சென்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க, மற்ற பகுதியை பிரித்து தர மாட்டாங்க. அந்த 60 சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. விலை கணிசமாக குறைச்சிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதிகமாக குறைக்க மாட்டாங்க, கணிசமாக தான் குறைப்பாங்க. பக்கத்தில் உள்ள பூமியெல்லாம் விற்றுருக்குதுங்க. கமர்ஷியலுக்கு அருமையான இடமுங்க. பிளாட் போட்டு விற்கிறதுக்கு சூப்பரான இடமுங்க. நம்ம நான்கு வழிச்சாலையிலேருந்து சரியாக உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமியாக இருக்குதுங்க. இந்த லேண்டு கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடமுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டிங்க. பூமி நல்லா இருக்குங்க, ஸ்கொயராக இருக்குங்க. இந்த வீடியோ முடியிற எண்டில் உங்களுக்கு அந்த வரைபடத்தையும் போட்டு வர்றாங்க, பார்த்துக்காங்க. ஒரு சென்டின் விலை 1,70,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலை 1,75,00,000 சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலை பேச்சுவார்த்தை மூலம் குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இடம் அருமையான ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, வாஸ்துக்கு இருக்குதுங்க. ஓகே நண்பர்களை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு இந்த இடத்தினுடைய வரைபடம் பதிவிட்டுள்ளேன், அதை சரிபார்த்து கொள்ளவும். என்றும் உங்கள் ராஜ்குமார்.